அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் வல்லமை பற்றிய செய்திகளை உங்களோடு பகிர்ந்து வருகின்றேன். நல்ல ஆளுமைகள் வல்லமை மிக்கவர்களாக இருக்கிறார்கள். இயேசுவின் ஆளுமையில் அவருடைய வல்லமைக்கு ஒரு முக்கிய பங்கு இருந்தது. தூய ஆவியாருடைய வல்லமை உடையவராக இருந்தார். தூய ஆவியாருடைய வல்லமையால் அவர் பேய்களை ஓட்டினார். இன்று வல்லமை நிறைந்த மன்றாட்டு எனும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். மன்றாட்டுக்களும் இறைவேண்டல்களும் வல்லமை மிக்கதாக இருக்க வேண்டும் என்பது ஒரு வியப்பான செய்தி. நாம் எல்லோருமே இறைவேண்டல் செய்கிறோம், நாம் எல்லோருமே மன்றாடுகிறோம். ஆனால் எல்லா மன்றாட்டுக்களும் எல்லா இறைவேண்டல்களும் வல்லமை நிறைந்ததாக இல்லை. நம்முடைய மன்றாட்டுகளை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். ஏன் என்னுடைய வேண்டுதல்கள் பலனின்றி போகின்றன அல்லது குறைந்த பலன்களை தருகின்றன? என்னுடைய மன்றாட்டில் வல்லமை இல்லை. யாக்கோபு திருமடலில் ஒரு செய்தியை பார்க்குறோம். யாக்கோபு அஞ்சு பதினாறுல சொல்லப்பட்டுகிறது, நேர்மையாளருடைய வல்லமை மிக்க மன்றாட்டு பயன் விளைவிக்கும். நேர்மையாளர்கள் வல்லமையோடு மன்றாடினால் அது பயன் விளைவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாக்கோபு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றாரு. என்ன எடுத்துக்காட்டு? இறைவாக்கின எலியா. எலியா வந்து மழை பெய்யக்கூடாது என்று மன்றாடினார், மழை பெய்யவில்லை. அதன் பிறகு மழை பெய்ய வேண்டும் என்று மன்றாடினார், மழை பெய்தது. ஆகவே அவருடைய மன்றாட்டு வல்லமை மிக்கதாக இருந்தது. நேர்மையாளர்களுடைய வல்லமை மிக்க மன்றாட்டு பயன் விளைவிக்கும் என்று யாக்கோபு சொல்கிறார். ஆகவே எலியாவுடைய மன்றாட்டே வல்லமை மிக்கதாக இருந்தால் இயேசுடைய மன்றாட்டு எவ்வளவு அதிகமான வல்லமை உடையதாக இருந்திருக்கும். இயேசுடைய மன்றாட்டு வல்லமை மிக்க மன்றாட்டாக இருந்தது. எடுத்துக்காட்டாக யோவான் நற்செய்தி பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாவது இறைமொழி நாம் வாசிக்கின்றோம். லாசரை இயேசு உயிர் பெற்றெழச் செய்கிறார். அதற்கு முன்பாக அவர் மன்றாடுகிறார். அதை பாருங்க. தந்தையே, நீர் என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன். நீர் எப்போதும் என் வேண்டுதலுக்கு செவி சாய்க்கிறீர் என்பது எனக்கு தெரியும் அப்படி மன்றாடுறார் பாருங்க. தான் வல்லமை மிக்க மன்றாட்டு. நான் கேட்கறதெல்லாம் நீங்கள் தருவீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும். அதான் நம்பிக்கை நிறைந்த ஒரு மன்றாட்டு, வல்லமை மிக்க மன்றாட்டு. அங்கே லாசரே வெளியே வா அப்படின்னு சொல்கிறாரு, அவர் வெளியே வந்துடுறார். நேர்மையாளருடைய வல்லமை மிக்க மன்றாட்டு பயன்களை விளைவிக்கும். இயேசு அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இயேசுவை போல நம்முடைய வாழ்விலும் நம்முடைய மன்றாட்டுக்கள் வல்லமை மிக்கதாக இருக்க வேண்டும். தூய ஆவியாரால் நிரப்பப்பட்டதாக இருக்க வேண்டும். தியாகங்கள் நிறைந்த மன்றாட்டாக இருக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய மன்றாட்டுகளும் நிச்சயமாக நல்ல பலன்களை விளைவிக்கும். இயேசுவை போலவே நாமும் வல்லமையோடு மன்றாடுவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.